இந்திய பேரரசு புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் மும்மொழி கல்விக் கொள்கை நாடு முழுவதும் நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்கு பாரத தேசம் முழுவதும் எதிர்கால இளைஞர்கள் தரமான கல்வி கற்க வேண்டும், உலக தரத்தில் அந்த கல்வி அமைய வேண்டும். புதிய கண்டுபிடிப்புகள், உதாரணத்திற்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுகிற ஏஐ போன்ற நவீன தொழில்நுட்ப கல்வியை கற்றுத்தர வேண்டும். அதே நேரத்தில் பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மொழிகளும் நம்முடைய தேசத்தின் மொழிகள், இந்திய மொழிகள் வெறும் பேச்சு வழக்கோடு நின்றுவிடக்கூடாது. அவைகள் எழுத்து வடிவம் பெற வேண்டும். அந்தந்த பகுதியை சார்ந்தவர்கள் எல்லோருக்கும் அவர்கள் மொழியிலே எழுதுகிற ஆற்றல், அவர்கள் மொழிகளிலே படைக்கின்ற படைப்புகளை உருவாக்குகிற ஆற்றல் அனைவருக்கும் வர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு புதிய கல்விக் கொள்கையில் மும்மொழி கல்விக் கொள்கை, அதாவது அந்தந்த மாநில மொழிகள், தமிழகம் என்றால் நம்முடைய மாநில மொழி தாய்மொழி தமிழ், அந்த தமிழ் மொழி கட்டாயமாக எல்லா பள்ளிகளிலும் கற்றுத்தர வேண்டும். அது ஒரு கட்டாய பாடம். தமிழ் கட்டாயமாக அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். அது அடுத்து இணைப்பு மொழியாக, தொடர்பு மொழியாக ஆங்கிலம், அதற்கடுத்து விருப்ப மொழியாக ஆப்ஷனல் லாங்குவேஜ். அது இந்தியாவிலே இருக்கிற மொழிகளில் ஒன்று, நம்முடைய தேசத்துக்குள்ளே இருக்கிற மொழிகளில் ஒன்று. உங்களுக்கு தெரியும், பல சிபிஎஸ்இ பள்ளிகள், அதே போல பல்வேறு இன்டர்நேஷனல் பள்ளிகளில் ஆப்ஷனல் லாங்குவேஜ் என்று பிரெஞ்சை வைத்திருப்பார், ஜெர்மனை வைத்திருப்பார். அப்படி அந்நிய மொழிகள் இல்லாமல் இந்த தேசத்தின் மொழிகள், இந்த தேசத்தின் மொழிகளை வளர்க்க வேண்டும்.
உதாரணத்திற்கு நம்முடைய சேலம் மாநகரை எடுத்துக்கொண்டால் செட்டியார் இனம், தேவாங்க செட்டியார் இருக்கிறார்கள். அவருடைய தாய்மொழி என்ன? கன்னடம். ஒசூர் பகுதியிலே பார்த்தால் ஏராளமானவர்களுக்கு, எண்பது சதவீத மக்களுக்கு தெலுங்கு தாய்மொழி. அவர்கள் தங்களுடைய மொழியை ஏன் நேருக்கு, எந்த நேருக்கு, ஜவஹர்லால் நேரு இல்லை, நம்ம மாவட்டத்துக்கு மந்திரி இன்சார்ஜாக இருக்கிறாரே கே என் நேரு, அவர் தெலுங்கு தாய்மொழி தெலுங்கு, தெலுங்குல பேசுவார். நீங்கள் அவர் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது அவங்க ஆட்கள்லாம் வந்தாங்கன்னா மாட்டலாடுவார். என்ன அது வந்து மாட்டலாடுறது கன்னடமா என்ன தெரியாது. அச்சா தெலுங்கு, அவர் தெலுங்குல பேசுவார். ஆனால் உங்கள் வீட்டு குழந்தைகள்லாம் தெலுங்குல பேசும், எழுத தெரியாது. அது மிகப்பெரிய சமுதாயமாக நம்முடைய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அருந்ததியர் சமுதாயம், அவருடைய தாய்மொழி தெலுங்கு. ஆனால் வழக்கத்திலே இருந்து ஒரு பேச்சு மொழியாக மட்டும்தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். காரணம், பள்ளிகளிலே இலவசமாக படிப்பதற்கு கற்பதற்கு வழி இல்லை. அரசு பள்ளிகளிலே அவர்கள் லட்சக்கணக்கான ரூபாய் அவர்களாலே ஃபீஸ் கொடுத்து சிபிஎஸ்இ பள்ளிகளிலோ அதே போல இன்டர்நேஷனல் பள்ளிகளிலோ அவர்கள் படிக்க இயலாது. அரசு பள்ளியிலே படிக்கக்கூடியவர்கள் தான். ஆகவே அவர்கள் கற்றுக்கொள்வதற்காக மூன்றாவது மொழியை ஏதேனும் ஒரு இந்திய மொழியை, தெலுங்குவை, கன்னடத்தவை, மலையாளத்தவை, வேறு எந்த மொழியை வேண்டுமானால் வை, ஷெட்யூலில் இருக்கக்கூடிய இந்திய மொழிகளில் ஒரு மொழியை மூன்றாவது மொழியாகும். இதுதான். இதற்கென்று இப்படி கல்வியை உயர்த்துவதற்காக இதற்கென்று தனியாக வழங்கப்படுகிற சிறப்பு நிதி பி எம் ஸ்ரீ திட்டத்தின் கீழ், அந்த நிதி தான் இந்தந்த வகையில் நீங்கள் ஏற்றுக்கொண்டால் அந்த நிதி வழங்கப்படும். மற்றபடி கல்விக்காக வழங்குகிற நிதி எதுவுமே நிறுத்தப்படவில்லை. ஆண்டுதோறும் கல்விக்காக வழங்கப்படுகிற நிதியில் எதுவும் நிறுத்தவில்லை. அரசாங்கத்தினுடைய பட்ஜெட்டில் எதையும் குறைக்கவில்லை. எவ்வளவு? ஐம்பத்தி நாலாயிரம் ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் கல்வித்துறைக்கு மாநில அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் வழங்கப்படுவது ஐம்பத்தாறாயிரம் கோடி ரூபாய்.
இதில் மத்திய அரசு இப்போ சொல்லியிருக்கிற இந்த திட்டத்துக்கு வழங்குறது ரெண்டாயிரத்தி சில்லரை கோடி. இதைத்தான் இந்த கண்டிஷனை ஏற்றுக்கிட்டா இதுக்கு இருக்கக்கூடிய இதில் பெரும்பகுதியான மாணவர்கள் மூன்றாவது மொழியை கற்றுத்தருகிற பள்ளிகளில், தனியார் பள்ளிகளில் படிக்கிறார்கள். ஸோ தனியார் பள்ளிகளில் மூன்றாவது மொழியை படிக்கிற மாணவர்களுக்கு கிடைக்கின்ற சலுகை அரசு பள்ளியிலே படிக்கிற மாணவர்களுக்கு ஏன் கிடைக்கக்கூடாது? இந்த கேள்விதான். இது வெறும் விளம்பரத்தாலோ அரசாங்கத்தினுடைய குரல் பெரிய குரலாக ஒலித்து விடுகிற காரணத்தால் அரசை நடத்துகிறவர்கள் அவருடைய எண்ணங்களை திணிப்பதற்காக அரசு பள்ளி மாணவர்களை கூட வேற முதலமைச்சர் வந்தால் கொடி பிடிப்பதற்கு ஒன்று ரோட்ல நிறுத்துற மாதிரி அரசு பள்ளி மாணவர்களுக்கு பனியன் இவர்களே அச்சடித்து கொடுத்து, சமீபத்தில் சில வீடுகளிலே கோலம் போட்டார்கள் அல்லவா? அதற்கு பின்பு தொலைக்காட்சி உங்க உங்களுடைய ஊடகத்தின் நண்பர்கள் தான் சில பேர் போய் அவர்களை பேட்டி கண்டபோது, நாங்கள்லாம் கோலம் போடல, நாங்கள் போட்ட கோலம் தான் இந்த தாமரை கோலம் தான், இந்த கோலமெல்லாம் வந்து நம்ம நம்ம ஊரில் இருக்கிற திமுக காரர் வந்து போட்டு போனார் என்று சொல்லுகிற நிலை ஏற்பட்டதல்லவா? அதை போல பள்ளியில் இருக்கக்கூடியவர்களை இப்படியெல்லாம் தடுத்து நான் அசைக்க முடியாது, என்னை ஆட்ட முடியாது, நான் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, எந்த காலத்திலும் நான் அதை செய்ய மாட்டேன் வீராப்பு பேசி இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய எதிர்காலத்தை பாதிக்க வைக்கிற செயலை தடுக்கின்ற வகையிலே இந்த மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? உண்மையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இருந்த நிலையா இன்றைக்கு இருக்கிறது. இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? என் பாட்டன் அதை செஞ்சான். எந்த பாட்டை? ராஜராஜ சோழன் செஞ்சதெல்லாம் இல்லை, இவங்க பாட்டன் பெரியார் இதை செஞ்சார், கலைஞர் இதை செஞ்சார், இவர் இவர் யாரு டோப்பா, அது இவர் அப்பா, அவர் யாரு, இவர் முதலமைச்சர் இதை செஞ்சார், அவர் பையன் இதை செஞ்சான், அப்புறம் பேரை இதை செஞ்சான் அப்படின்னு பள்ளிக்கூடத்தில் பாடத்தில் பாடத்திட்டத்தில் நடத்துகிற முயற்சி அதெல்லாம் இப்போ கிடையாது. இனி அதுவெல்லாம் இந்த மக்கள் யாரும் அது மாதிரியெல்லாம் ஏற்றுக்க தயாராக இல்லை. அதுதான் இவங்க பாடத்திட்டம். தேசத்துக்காக உழைத்தவர்கள் பாடத்திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். அதைத்தான் கவர்னர் பலமுறை சொல்லிட்டாரு. நம்முடைய மாநில ஆளுநரே சொல்லியிருக்கார், கல்வியாளர்கள் கூட்டத்திலே சொன்னார், தமிழகத்திலே இருக்கிற பாடத்திட்டங்களில் தேசத்திற்காக உழைத்தவர்கள், சுதந்திர போராட்டத்தினுடைய தியாக தியாகத்தினுடைய வரலாறு மறைக்கப்பட்டு விட்டது. அதற்கு முன்பு தமிழ் வளர்த்தவர்கள், சங்கத்தமிழ் கண்டவர்கள், மாமன்னர்கள், சேர சோழ பாண்டிய மன்னருடைய வரலாறு, இவைகளெல்லாம் பாடத்திட்டத்திலிருந்து மறைக்கப்பட்டு வேறு விதமாக திசை திருப்பப்படுகிற நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இப்படியெல்லாம் மிக மோசமாக தமிழகத்தினுடைய இளைஞர்களை தவறாக வழிநடத்துகிற அரசாங்கமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசுக்கு சரியான பாடத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து மூன்று மாத காலத்திற்கு மக்களை சந்தித்து அவர்களுடைய அபிப்பிராயத்தை மூன்றாவது மொழி கற்றுத்தருவது சரியா இல்லையா என்று அவர்களிடம் நாங்கள் கையொப்பம் வாங்க இருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் சேலம் பெருங்கோட்டத்திற்கு உள்ளிட்டிருக்கிற கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி ஆகிய ஐந்து வருவாய் மாவட்டங்கள், என்னுடைய கட்சி அளவிலே ஒன்பது கட்சி மாவட்டங்கள். அந்த ஒன்பது கட்சி மாவட்டங்களுக்கும் அந்தந்த மாவட்ட தலைவர்கள் மூலமாக, முக்கிய தலைவர்கள் மூலமாக இந்த படிவங்களை தருகிறோம். இந்த படிவங்களை அவர்கள் என்னுடைய கட்சியின் அமைப்பு மூலமாக மாவட்ட நிர்வாகிகள், அணி பிரிவுகளுடைய நிர்வாகிகள், மண்டல் தலைவர் என்று சொல்லப்படுகிற ஒன்றிய நகரத்தினுடைய நிர்வாகிகள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய கிளை தலைவர்கள் என்று அனைவருக்கும் எவ்வளவு தேவையோ அவ்வளவு வாரங்களை தந்து அவரவர்கள் வாழுகிற பகுதியில் மக்களிடம் மக்களை சந்தித்து அவரிடம் கையெழுத்து கையொப்பம் பெற்று அதை நாங்கள் தமிழக முதலமைச்சருக்கு தரப்போகிறோம். இந்த நாட்டிலே தான் இவ்வளவு பேர் இதை விரும்புகிறார்கள் என்று அவருக்கே காரணம், முதலமைச்சராக இருப்பவர் கூட தவறு செய்தால் அவரை திருத்த வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ஆக அவருடைய தவறை திருத்துவதற்காக, அவருடைய தவறான புரிதலை சரிபடுத்துவதற்காக, ஏதாவது பித்தம் கத்தம் பிடித்திருந்தால் அதை தெளிவைப்பதற்கு மருந்து கொடுத்தாக வேண்டும். ஆக அந்த மருந்தாகத்தான் இந்த கையொப்ப வேட்டையை நாங்கள் ஆரம்பிக்கிறோம்.
ஒன்றாம் தேதியிலிருந்து இது தொடங்கப்படுகிறது. இந்த ஒன்பது மாவட்டங்களில் குறைந்தபட்சம் நாங்கள் பத்து லட்சம் கையொப்பங்கள், இன்னும் அதிகமாக இந்த மக்கள் வழங்குவார்கள். எங்களுடைய நிர்வாகிகள் போய் அதை வாங்க வேண்டும், அவ்வளவுதான். மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அதை செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுடைய கட்சிக்கு இருக்கிறது. அதை அதற்காக அதை ஊக்கப்படுத்துவதற்காகத்தான் தொடக்கத்திலேயே அனைவரையும் அழைத்து நாங்கள் அவரிடம் என்னென்ன செய்ய போகிறோம், எந்தெந்த வகையில் இதை வழிநடத்திட வேண்டும் என்று சொல்வதற்காக இந்த கூட்டத்தை அழைத்து இன்றைக்கு என்னுடைய மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், வாங்க கவியரசு அனைவரும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிறோம். ஏதோ தமிழகம் எல்லா வகையிலும் உயர்ந்திருக்கிறது என்று முதலமைச்சர் கூட்டி வைக்கிற அரசாங்க அதிகாரிகளால், மாவட்ட ஆட்சித்தலைவர்களால் கூட்டி வைக்கப்படுகிற கூட்டங்களின் மூலமாக பேசிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் உண்மையில் தமிழகம் போதை கலாச்சாரத்தில் முதலிடம், தமிழகம் டாஸ்மாக் விற்பனையில் முதலிடம், தமிழகம் கள்ளச்சாராய விற்பனையில் முதலிடம், தமிழகம் சிறுமிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாக்கப்படுவது முதலிடம், சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடப்பதிலே முதலிடம், நீதிமன்றத்திலேயே படுகொலை நடத்தப்படுவதிலும் தமிழகம் முதலிடம். இப்படி எல்லா வகையிலேயும் தமிழகம் சீர்கெட்டு கிடக்கிறது. இதை திசை திருப்புவதற்காகத்தான் முதலமைச்சர் கையில் எடுத்திருக்கிற ஆயுதம் இந்திய பேரரசு கொண்டு வந்த மும்மொழி கல்விக் கொள்கை. இதன் மீது அவருடைய தாக்கிது. கிட்டுக்கிட்டு போராட்டம் நடக்கும், குடு குடு கலவர்கள்லாம் வருவார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். பார்ப்போம். இது அறுபத்தைந்து அல்ல, இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இது அறுபத்தைந்து அல்ல, இருபத்தஞ்சு. அறுபத்தைந்தில் உட்கார்ந்து இருந்தவர்கள் அல்ல இன்றைக்கு டெல்லியிலே உட்கார்ந்து இருக்கிறவர்கள். இன்றைக்கு அமெரிக்க அதிபர் எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவர் உட்காருவதற்கு நாற்காலியை சரி செய்யும் அளவுக்கு இந்தியாவுடைய பிரதம அமைச்சருக்கு மிக உயர்ந்த இடத்துல உட்கார்ந்திருக்கக்கூடிய பிரதம அமைச்சர் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிறார் என்பதை ஸ்டாலின் மறந்துவிடக்கூடாது.
உலகம் சொல்லுகிறது இந்தியாவுடைய நிர்வாகம் நன்றாக இருக்கிறது என்று. உலகத்தில் இருக்கிற பொருளாதார வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள் இந்தியா வளர்ந்து வருகிறது என்று. உலக அரங்கில் இந்தியாவுடைய ஏற்றம் என்பது சாதாரண ஏற்றம் அல்ல என்பதை அது ரஷ்ய அதிபராக இருந்தாலும் சரி, அமெரிக்க அதிபராக இருந்தாலும் சரி, சமீபத்தில் இந்தோனேசியாவுடைய அதிபராக இருந்தாலும் சரி, எந்த நாட்டு வெளிநாட்டுடைய அதிபர்கள் அத்தனை பேரும், அதை போல அரசியல் வல்லுநர்கள், அதே போல பொருளாதார நிபுணர்கள் அனைவருமே இந்தியாவுடைய ஆட்சியை, அதுவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பொருளாதார கொள்கையை பாராட்டுகிறார்கள். உலக தரத்திற்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாடு நூறாவது சுதந்திர தினத்தை காணுகிற போது வல்லரசு நாடுகளுக்கு இணையாக அல்ல, வல்லரசு நாடுகளையே வழிநடத்துவதற்கு பாரத தேசம் ஒரு உயர்ந்த இடத்திலே கொண்டு போய் சேர்த்த முடியும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு பாரத பிரதமர் தன்னுடைய திட்டங்களை ஆட்சியினுடைய ஒவ்வொரு அங்குலத்தையும் நகர்த்தி கொண்டிருக்கிறார். இதை கெடுப்பதற்காக, இதன் மீது சேறுபாரி பூசுவதற்காக, வெறும் அரசியல் லாபத்திற்காக, நான் ஏற்கனவே கூட குறிப்பிட்டேன், எங்களுடைய ஆட்சி நரேந்திர மோடியினுடைய இந்திய பேரரசு என்பது தேர்தலுக்காக நிதிநிலை அறிக்கையை தயாரிக்கிற ஆட்சி கிடையாது. தொலைநோக்கு பார்வையோடு மட்டுமே நாங்கள் தயாரிப்பு. இவர்களைப் போல் உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒன்று, கூட்டுறவு தேர்தலுக்கு ஒரு பட்ஜெட், பொது தேர்தல் வந்தால் சட்ட தேர்வு சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரு பட்ஜெட், நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு பட்ஜெட் என்று மக்களை ஏமாற்றி குடுகுடுப்பைக்காரனை போல இதோ வருது இதோ வருது. இப்பொழுது ஒன்று டீலிமிட்டேஷன், நாடாளுமன்ற தொகுதிகளுடைய வரையறுக்கப்படுகிறது, அதற்கான முத்தாய்ப்புகள் தொடங்குகிறது என்றவுடன் தமிழ்நாட்டினுடைய தொகுதிகள் குறைந்து போகும். என்ன குறைச்சல்? இப்ப நாற்பது போய் போய் என்ன வேணும், போய் என்ன கிழிக்கிறீங்க நீங்க? இந்த குறைஞ்சா என்ன உங்களுக்கு குறைஞ்சு போயிட போகுது? ஆனால் குறையாது என்று நேற்றைய தினம் மிக தெளிவாக புரிகிற வகையில் அதுக்கு மேலேயும் புரியலைன்னா அது முதலமைச்சருக்கு அவரை கூட்டிகிட்டு போய் நல்ல சைக்காட்ரிக்கிட்ட தான் காட்டணும். சைக்காட்ரிக் தான் சில பேருக்கு தெரியாது, எங்கள் ஆளுகளுக்கு. பைத்தியக்கார டாக்டர்கிட்ட காட்ட வேண்டிய கட்டாயம் வந்துவிடும். உள்துறை அமைச்சர் இவ்வளவு விளக்கமாக சொன்னதற்கு பின்பு முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து ஒரு தொகுதி கூட குறையாது என்று தெளிவாக அறிவிப்பை வெளியிட்டதற்கு பின்பும் திசை திருப்புகிற நிகழ்வுக்காக மும்மொழி கொள்கை, அதுக்கடுத்து இப்போ இது தேர்தலில் நாடாளுமன்ற தொகுதிகள் குறையும் என்ற இந்த நிலை, அதுக்காக அனைத்து கட்சி கூட்டம், எங்கள் தலைவரும் கலந்துக்கிறோன்னு சொல்லிட்டார். எல்லாரும் அனைத்து கட்சி கூட்டத்தில் எல்லாரும் கலந்துக்கிறோன்னு இருக்காங்க. நாங்களும் கலந்துக்கிறோம், நீங்களும் கலந்துக்க, எல்லாரும் கலந்துக்கன்னு சொல்லி அன்புமணி கூட நேற்று பேசும்போது சொன்னார், மத்திய அரசுக்கு மும்மொழி கொள்கை, மாநில அரசுக்கு இருமொழி கொள்கை, எனக்கு ஒரே மொழி கொள்கை தான், எனக்கு தமிழ் மொழி கொள்கை தான். அதுதான், அதைத்தான் எங்கள் பிரதமர் சொல்லியிருக்கார். தமிழ் கட்டாய பாடம், எல்லா பள்ளிகளிலும் தமிழ் படிக்க வேண்டும், அதுதான். அது இந்த அரசு செய்யல, தமிழக அரசு செய்யல. இப்ப மத்திய அரசு கொண்டு வர மும்மொழி திட்டத்தில் அது இருக்கு. எல்லா பள்ளிகளும் தமிழ் தமிழ் கற்றுத்தர வேண்டும். அது சிபிஎஸ்சி பள்ளியாக இருந்தாலும் சரி, இன்டர்நேஷனல் பள்ளியாக இருந்தாலும், எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி. அரசாங்கம் ரெண்டாயிரத்தி சொல்ற கோடி கொடுக்கலன்னு சொல்லி வருத்தப்படுறிய, நூத்தி முப்பது கோடி மக்கள் வாழுகிற இத்தனை மாநிலங்கள்ல தமிழ்நாட்டை தவிர்த்து இந்தியா முழுவதும் நவோதயா பள்ளிகள் இருக்கா இல்லையா? நவோதயா பள்ளிகளுக்கு மாவட்டந்தோறும் ஒரு பள்ளி அல்லது இரண்டு பள்ளி நவோதயா பள்ளி. அந்த நவோதயா பள்ளிகளுக்கு வழங்கப்படுகிற நிதி எவ்வளவு? எத்தனை மாநிலங்களுக்கு வழங்கப்படுகிறது? நீ ஏன் அதை வாங்கல? நீ ஏன் அதை ஒத்துக்கல? அதுவும் தான் கொடுக்கல. அந்த கொள்கையை ஏத்துக்கல, கொடுக்கல. இது என்னைக்கா? காங்கிரஸ் சர்க்கார் காலத்தில் இருந்து தானே நவோதயா பள்ளி தொடங்குறது. எப்ப? திருமதி இந்திரா காந்தி பிரதம அமைச்சராக இருந்த போதே நவோதயா பள்ளி தொடங்கப்பட்டுருச்சுல்ல. அதுக்குன்னு வழங்கினாங்க அந்த நிதி. ஏதாவது ஒரு பைசா வாங்கியிருக்கியா நீ? அந்த நிதி நாங்கெல்லாம் அந்த சட்டத்தை ஏற்றுக்க மாட்டோம், ஆனால் அந்த பணத்தை கொடு. கேட்டியா? கேட்டிருக்கியா? யாருக்கு விவரம் தெரியாது என்பதற்காக நாடகம் ஆடுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரிகள், அதனுடைய தலைவர். காரணம், நாடகக்காரர்கள் தான் அவங்க.
வெறும் நாடகக்காரர்கள் தானே, அரிதாரம் பூசியவர்கள் தானே, வேஷம் கட்டி ஆடித்தானே நாட்டை கெடுத்தவர்கள். ஆக இதிலேயே நாடகமாக பார்க்கிறார்கள். இதை ஏற்றுக்கொள்வதற்கு இந்த சமுதாயம் தயாராக இருக்காது என்பதை நிரூபிப்பதற்காகத்தான் கையெழுத்து இயக்கத்தை நாங்கள் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்திருக்கிறார். நாங்கள் தொடங்குகிறோம்.
பாயாசம்னு மத்திய அரசையும் மாநில அரசையும் கடுமையா இழிவுபடுத்தி பேசியிருக்காரு. அது எப்படி?
சரி, அவர் கட்சி தொடங்கியிருக்கிறார். வேகமாக வளர்றதுக்காக அவர் வந்து சில வார்த்தைகளை, வார்த்தை ஜாலங்களை தயாரித்திருக்கிறார். எந்த வகையிலுமே அவர் நாங்கள் பாசிசம் என்று, எங்களுடைய இயக்கம் பாசிசம் என்று சொல்லப்படுமையானால், பாரதிய ஜனதா கட்சி அவர் குறிப்பிட்டிருப்பாரேயானால், அவருக்கு எழுதி கொடுப்பவர்களோ அல்லது சொல்லுகிறவர்களோ அல்லது அவராகவே புரிந்திருக்கிறாரோ, அவர் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சியை புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை பாசிச இயக்கம் என்று சொல்லுகிறவன், அது தமிழ்நாட்டில் இருந்தாலும் சரி, இந்தியாவில் இருந்தாலும் சரி, உலக அரங்கில் இருந்தாலும் சரி, அவன் ஒரு முட்டாள். இந்த இயக்கத்தை போய் பாசிச இயக்கம் என்று சொன்னால் நேருவே சொல்ல த தயங்கிய வார்த்தை இந்த வார்த்தை. ஜவஹர்லால் நேரு அவர்களாலேயே பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பாசிச இயக்கம் என்று சொல்ல தயங்கிய காலம் உண்டு. ஆக இந்த இயக்கத்தை பார்த்து வார்த்தைகளுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரும் ரொம்ப வேகமாக அவர் சொல்லிவிட்டார், ஊருக்கு அழைச்சும் புல்லா கோயிலாண்டி என்கிற என்கிற நிலைமையோடு எவனை எடுத்தாலும் சரி பாரதிய ஜனதா கட்சியை சாதாரணமாக எள்ளி நகையாடுகிற போது, ஓ இவன் பெரிய ஆளாக இருப்பான்ப்பா, மோடி இவ்வளவு தூரம் எதுக்குறார், உலகமே போட்டுக்கிற மோடியை இவன் எதுக்குறாயா, அப்போ இவன் பெரிய ஆளாட்டுது. இந்த வடிவேல் போவான் பாருங்க ஒரு சினிமா இதில், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், என்னை கூட்டிகிட்டு போ, என்னை கூட்டிகிட்டு போ, நம்ம கூட்டிகிட்டு போன்னு. அப்படி மோடியை எதிர்ப்பவர்கள், மோடியை சாதாரணமாக நினைப்பவர்கள் தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக, தங்களுடைய பிம்பத்தை பெரிதாக காட்டிக் கொள்வதற்காக, தாங்கள் ஏதோ பெரிய வீராதி வீரர்கள் சூராதி சூரர்கள் என்று காட்டிக் கொள்வதற்காக அப்படி செஞ்சு இப்படித்தானே இருக்கார், அப்படி பேசி இவரை ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்களே. ஆனால் எங்கேயாவது எவனோ ஒருத்தன் வழக்கு போட்டானா, மோடி போட்டார், மோடி போட்டார் வழக்கு, ரெய்டு விட்டார், ரெய்டு விட்டார், ரெய்டு விட்டார், ரெய்டெல்லாம் விட்டு எல்லாம் பண்ணி பண்ணுறதா இருந்தால் இவங்க எல்லாம் எங்கே எங்கே இருப்பான்? எவனா இருந்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எதிர்க்கட்சிகளை ஒடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எந்த காலத்திலும், அதுவும் குறிப்பாக எங்களுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு கிடையாது. ஆடுற வரைக்கும் ஆடு, அவனா ஆடி அடங்கட்டும், அவனா ஆடி கால் மடிஞ்சு போய் சவளையாகி கீழே விழுவிட்டோம் என்று விடுவதுதான் எங்களுடைய இதை தவிர, ஆக எங்களை பார்த்து பாசிசம் என்று சொல்லுவது என்பது விஜய் வளருகிற விஜய்க்கு அழகல்ல. இனி அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துவது நல்லதல்ல. நீங்கள் ரெண்டு கையும் நீட்டியும் நீட்டி பரமபிதாவேன்னு அழைச்சிக்கிட்டு இருந்தாலும் அதனால் நீங்கள் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டார். எங்களுடைய கட்சியை பார்த்து பாசிச இயக்கம் என்று சொன்ன அந்த பாவம் நீங்கள் எவ்வளவுதான் கையை விரிச்சு பரலோகத்தில் இருக்கும் பரமபிதாவே அப்படின்னு நீ மன்னிப்பு கேட்டாலும் மன்னிப்பு கிடைக்காது, கிடைக்காது, நிச்சயமா கிடைக்காது. மாத்திக்கணும், திருந்திக்கணும். ஆ வேற
ஆந்திர அரசு வந்து சிபிஎஸ்சில கூட அவங்களோட தாய்மொழி வந்து கட்டாயம் அறிவிச்சிருக்கு. அதே போன்று பஞ்சாப்லயும் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல அந்த மாதிரி ஏதாவது அறிவிப்பு என்ன மாதிரி
அதைத்தான், அதுக்காக தான் அதை தான் நாங்கள் சொல்கிறோம். ஆந்திராவில் இருக்கிற சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கிற புத்தி, சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கிற புத்தி தெளிவு, எப்படி அப்படி போடலாம் புத்தின்னு சொல்கிறோம்ல, ஏன்னா இருக்குதும் பாரு. ஆனால் சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கிற புத்தி தெளிவு தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினுக்கு வரணுங்கிறது தான் எங்களுடைய கையெழுத்து இயக்கம்.
இன்னொன்று மக்கள் தொகை, இன்னொன்று இந்த ஒரு ஒருவருக்கு இருவர், இருவருக்கு ஒருவர் அப்படின்னு குடும்ப கட்டுப்பாடு, இந்த மக்கள் தொகையை நாட்டின் வளர்ச்சிக்காக கட்டுப்படுத்திய தமிழ்நாட்டுக்கு இந்த தொகுதி குறைப்பு வந்து தண்டனையா அப்படின்னு.
அது எல்லா ஒரு எல்லா திட்டங்களையும் எல்லா மாநில அரசுகள் அவங்க அந்த மாநிலத்தினுடைய நிலைக்கேற்ப எடுத்திருக்கிற இடைகளை எல்லாவற்றுக்கும் கம்பேர் பண்ண முடியாது. ஒரு பொதுவான விஷயங்களை கேட்டீங்க, அது கரெக்டு. இதை மற்றெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. அவங்கள தான் கேட்கணும் நீங்கள். நன்றி, வணக்கம்.